When to meet a genetics doctor? உங்களுக்கோ இல்லை உங்களோட நெருங்கின சொந்தக்காரங்கள் யாருக்கோ ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போது உங்கள் சைல்டு அப்ரோப்ரியேட் மைல்ஸ்டோன்ஸ் அந்தந்த க கரெக்டான அந்த ஏஜில் ரீச் பண்ணலைன்னா, say for developmental delay, motor delay, speech delay, autism, A D H D, இல்லை ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன மைல்ஸ்டோன்ஸ் எல்லாம் திருப்பி ரிவர்ஸ் ஆகிற மாதிரி ஆகிற மாதிரி நியூரோ ரெக்ரெஷன் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ். வணக்கம், நான் doctor Hemalatha, consultant clinical genetics at Sri Ramakrishna Hospitals, Coimbatore. When to meet a genetics doctor? உங்களுக்கோ இல்லை உங்களோட நெருங்கின சொந்தக்காரங்கள் யாருக்கோ ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போது, நீங்கள் நெருங்கின சொந்தத்தில் திருமணம் முடிச்சிருந்தா அப்போது, உங்களுக்கு multiple times first trimester miscarriage ஆயிருந்தா அப்போது, உங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் எடுத்த ஸ்கேன்ஸில் ஏதாவது அனாமலிஸ் டிடெக்ட் ஆயிருந்துச்சா அப்போ மீட் பண்ணணும். இல்லை உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் multiple times intrauterine death report ஆச்சுன்னா, நீங்கள் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் குழந்தை கருவுலேயே மல்டிபிள் டைம்ஸ் இறந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா அப்போது, பிறந்ததுக்கப்புறம் குழந்தை விதின் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே இறந்துச்சு, ஏர்லி நியூனேட்டல் டெத் அப்படி இருந்ததுனாலும் நீங்கள் ஜெனட்டிக் கன்சல்டண்ட்டை மீட் பண்ணணும். ஆர்எல்ஸ் உங்கள் சைல்டு அப்ரோப்ரியேட் மைல்ஸ்டோன்ஸ் அந்தந்த க கரெக்டான அந்த ஏஜில் ரீச் பண்ணலைன்னா, say for developmental delay, motor delay, speech delay, autism, A D H D, இல்லை ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன மைல்ஸ்டோன்ஸ் எல்லாம் திருப்பி ரிவர்ஸ் ஆகிற மாதிரி ஆகிற மாதிரி நியூரோ ரெக்ரெஷன் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ், இல்லை ஏதாவது மசில் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்தாலோ, இல்லை ஃபேமிலியில் multiple members with different type of cancers or multiple members with same type of cancers அப்போ, ஆர்எல்ஸ் உங்களை ட்ரீட் பண்ணுற ஃபிசிஷியன் ஒரு ஜெனட்டிக் கன்சல்டண்ட்டை மீட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க அப்போது, ஆர்எல்ஸ் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, பட் அந்த ஜெனட்டிக் டெஸ்ட்டுக்கான எந்த கிளாரிஃபிகேஷன்ஸ் ஆர் டீட்டெயில்ஸ் அதுக்கான அதை ஃபாலோ அப் எந்த ஒப்பீனியனும் நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிக்கல, தெரிஞ்சிக்கல அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஜெனட்டிக் டாக்டரை மீட் பண்ணணும். Thank you.